بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். அது கடுமையான கோடைக்காலம். கொளுத்தும் வெயிலில் ஒரு வழிப்போக்கர் நடந்து கொண்டிருந்தார். வெயிலினுடைய கடுமையை அவரால் தாங்க முடியவில்லை. நாக்கு வறண்டு தாகம் உயிரை எடுத்தது. அவர் தண்ணீர் தேடி அங்கும் இங்குமாய் அலைந்தார். வெகு சீக்கிரத்திலேயே ஒரு கிணற்றை கண்டார். ஆனால் அந்த கிணற்றிலோ தண்ணீர் இல்லை, வறண்டு கிடந்தது. மறுபடியும் தண்ணீருக்காக அலைந்தார். தொலைவில் ஒரு கிணறு தெரிந்தது. அதன் அருகில் ஓடினார். ஆனால் அதுவும் வறண்டிருந்தது. மீண்டும் தண்ணீரை தேடி அலைந்தார். இறுதியில் தண்ணீர் உள்ள ஒரு கிணற்றையும் கண்டுபிடித்து விட்டார். ஆனால் தண்ணீர் கிணற்றின் ஆழத்தில் இருந்தது. அத்துடன் நீரை இறைக்க வாளியோ கயிறோ எதுவுமே இல்லை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கிணற்றில் இறங்கினார். உள்ளே வெயிலின் கடுமை இல்லை, தண்ணீரும் குளிர்ச்சியாக இருந்தது. இரு கரங்களால் தண்ணீரை அள்ளி தாகம் தீர குடித்தார். அதன் பிறகுதான் அவருக்கு உடலில் தெம்பு பிறந்தது. இறைவனுக்கு நன்றி செலுத்தியவராக கிணற்றிலிருந்து வெளியே வந்தார். கிணற்றின் பக்கத்திலேயே ஒரு நாய் நின்று கொண்டிருந்தது. வெயிலின் கொடுமை அதையும் தாக்கியிருக்கிறது. அந்த வெயிலினுடைய கொடுமையை சமாளிக்க முடியாமல் நாக்கை தொங்க போட்டு மூச்சிறைக்க தவித்துக் கொண்டிருந்தது அந்த நாய். கிணற்றை சுற்றியிருந்த மணலை கால்களால் பிராண்டியது. மணலின் அடிப்பகுதியில் இருந்த ஈரத்தை நக்கியது. தாகம் அடங்காமல் பலவீனமான குரலில் முனங்கியது. இந்த காட்சியை கண்டதும் அந்த வழிப்போக்கருடைய உள்ளம் இளகிவிட்டது. ஐயோ பாவம், வாயில்லாத ஜீவன், தண்ணீருடைய தாகத்தால் நான் எவ்வாறு கஷ்டப்பட்டேனோ அதே போல இந்த நாயும் கஷ்டப்படுகின்றது, தாகத்தால் தவித்து கொண்டிருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டால் அது தண்ணீர் கிடைக்காமல் செத்து விடுமே என்று கருதினார். நாயை இரக்கத்துடன் பார்த்தார். கிணற்றில் மீண்டும் கஷ்டப்பட்டு அவர் இறங்கினார். தண்ணீரை மோண்டு மேலே கொண்டு வருவது எப்படி என்று கொஞ்ச நேரம் யோசித்தார். பின்பு ஒரு திட்டத்துடன் காலில் மாட்டியிருந்த தோலால் ஆன காலுறைகளை கழட்டினார். இரண்டு காலுறைகளையும் நிரம்ப தண்ணீர் நிரப்பினார். அவற்றை வாயில் கவ்விக்கொண்டு கிணற்றிலிருந்து மெதுவாக வெளியே வர ஆரம்பித்தார். அது அவ்வளவு எளிதானது கிடையாது. தண்ணீர் நிரம்பிய காலுறை மிகவும் கனமானது. வாயும் பல்லும் வலித்தது. பேசாமல் முயற்சியை கைவிட்டு விடுவோமா என கூட ஒரு கணம் யோசித்தார்.
ஆனால் மனக்கண்ணில் அந்த நாயினுடைய தவிப்பு அவருக்கு தெரிந்தது. கஷ்டத்தை மறந்து பெரும் முயற்சி எடுத்து கிணற்றின் மீது ஏறி வெளியே வந்து விட்டார். கிணற்றருகே அமர்ந்து முதல் காலுறை நீரை நாய்க்கு புகட்டினார். நாய் மகிழ்ச்சியுடன் தண்ணீரை நக்கி நக்கி குடிக்க ஆரம்பித்தது. உயிரை காத்ததற்கு அடையாளமாக நன்றி உணர்ச்சியுடன் வாலை ஆட்டியது. ஒரு சொட்டு தண்ணீரை கூட மிச்ச வைக்காமல் இரண்டு காலுறை தண்ணீரையும் அந்த நாய் குடித்து தீர்த்தது. அந்த அளவுக்கு தாகம் அதற்கு. வழிப்போக்கரின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. நாயின் தாகத்தை தீர்த்த மகிழ்ச்சியுடன் அவர் நடக்க ஆரம்பித்தார். வழிப்போக்கனுடைய இந்த செயல் இறைவனுக்கு மிகவும் பிடித்து போனது. சக உயிரினமான நாயிடம் அவர் காட்டிய இந்த கருணை இறைவன் அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அவரை சொர்க்கத்தில் வழங்கினான். நபிகளார் படிப்பினை மிகுந்த இந்த கதையை சொல்லி முடித்தார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்த தோழர்களில் ஒருவர், இறைவனின் தூதரே, நாம் உயிரினங்களிடம் நல்ல விதமாக நடந்து கொண்டால் இறைவன் நம் பாவங்களை மன்னிப்பானா என்று சந்தேகமாக கேட்டார். நிச்சயமாக உயிரினங்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வோருக்கு இறைவன் அருள் மாறி பொழிவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.